பங்குச்சந்தை தொழிலை நேசித்து செய்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், இனிமையான INTRADAY சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் இந்த மதுரை முத்துமாணிக்கத்தின் தமிழர் திருநாளாம் இனிய பொங்கல் நல் வாழ்த்துக்கள். எதிர்வரும் காலங்களில் நம் பங்குச்சந்தையிலும் பிரத்யேகமாக தினவணிகர் வெற்றி திருநாள் ஒன்று மலரட்டும். அத்தகைய திருநாள் மலர்வதற்கு தமிழ் மண்ணிலிருந்து தொடர் வெற்றிகளை பறைசாற்றும் இனிமையான INTRADAY தினவணிகர் சமுதாயத்தின் பங்கு மேலோங்கி இருக்கட்டும் என்ற நம்பிக்கையான வாழ்த்துச் செய்தியினை உங்களுடன் பகிர்ந்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். நான் சென்னை ஆவடியிலேருந்து வினோத் பேசுகிறேன். நான் ஒரு mechanical engineer, M E mechanical engineering முடிச்சிருக்கேன் அண்ணா யூனிவர்சிட்டியில். நான் ரெண்டாயிரத்தி இருபதில் ஷேர் மார்க்கெட்டில் ஒரு ஆர்வம் ஏற்பட்டு நான் ஒரு என்ட்ரி கொடுத்தேன். அப்போது நான் வந்துட்டு டைரெக்டாக மார்க்கெட்டில் என்ட்ரி ஆகலை. ஆப்ஷன் ட்ரேடிங் பற்றி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆப்ஷன் ட்ரேடிங் பற்றி ஃபுல்லாக கற்றுக்கணும்னு சொல்லிட்டு யூடியூப்பில் இருக்கிற எல்லா வீடியோவும் நான் முழுசாக பார்த்தேன். அதில் ஆப்ஷன் செல்லிங் நான் செலக்ட் பண்ணேன். ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் மிகப்பெரிய லாபம் இல்லை, ஆனால் நார்மலாக ஒரு ஒன் பர்சன்டேஜ்லேருந்து ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் மந்த்லி நான் லாபம் எடுத்திருந்தேன். சொல்லும் போதே உங்களுக்கு ஒரு யோசனை வந்திருக்கும், ஒன் பர்சன்டேஜ்லேருந்து ஃபைவ் ஃபைவ் பர்சன்டேஜ் இன்ட்ரடியூஸ் ஆன முதல் வருஷத்துலேயே லாபம் எடுத்ததே பெரிய லாபம் இல்லை அப்படின்னு நினைக்க தோணுது அப்படின்னா ஷேர் மார்க்கெட்டுடைய கவர்ச்சியே அதுதான். என்னென்னா, எந்த ஒரு வியாபாரம் எடுத்தாலும் அதில் முதலீடுன்னு ஒன்று இருக்கும். முதலீடுக்கான பிரதிபலன், அதாவது நம்மளோட உழைப்பு கொடுப்போம், சர்வீஸ் கொடுப்போம், அதுலேருந்து ஒரு பலன் கிடைக்கும். அந்த பலன் வந்துட்டு குறிப்பிட்ட ஒரு விகிதாச்சாரத்தில் இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் அந்த மாதிரி விகிதாச்சாரம் யாருமே ஏற்படுத்தி வைக்கல. ஒரே நாளில் நம்மளுடைய முதலீடு ரெண்டு மடங்கு ஆகணும், இல்லை ஒரு மாதத்தில் வந்து பத்து மடங்கு ஆகணும். நான் சொல்கிறது கம்மி தான், நூறு மடங்கு அந்த மாதிரிலாம் எதிர்பார்க்குறவங்க நிறைய பேர் ஷேர் மார்க்கெட்டுக்கு வராங்க. எனக்கு ஒரு விஷயம் புரிய ஆரம்பிச்சது என்னென்னா, ஷேர் மார்க்கெட்டுன்றது ஒரு நல்ல வியாபார களம், பல நல்ல விஷயம் இருக்குது. அதே நேரத்தில் பல கவர்ச்சியான விஷயம் வந்துட்டு அதுக்கு கெட்ட விஷயமாகவும் ஆகுதுன்றதை நான் முதல் வருஷமே புரிய ஆரம்பிச்சிட்டேன். எப்படி அப்படின்னா, பங்கு சந்தையை பற்றி எதுவுமே தெரியாமல் வெறும் யூடியூப் வீடியோ மட்டும் பார்த்து முதல் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வந்துட்டு என்னுடைய முதலீடுக்கு பங்கு வராமல் பங்கு சந்தையில் நான் நிலைச்சி நின்னதே ஒரு மிகப்பெரிய சாதனை. அது வந்து எனக்கு பல லட்சம் லாஸ் செய்த என்னுடைய நண்பர்கள் பல பேர் சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கே புரிஞ்சுது. என்னென்னா, இந்த ஆசை உனக்கு ஏன் வரலை, அதாவது இப்படி போட்டால் இப்படி வரும், இப்படி போட்டால் அப்படி வரும், இங்கே பாரு இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது, இந்த மாதிரி ஒரு சார்ட் பேட்டர்ன் இருக்குது, இந்த மாதிரி ஒரு இண்டிகேட்டர்ஸ் இருக்குது, இதெல்லாம் நீ ஏன் ஃபாலோ பண்ண மாட்ற அப்படின்னோடனே எனக்கு அதை பார்க்கும்போது வேடிக்கையாக இருந்தது. என்ன சார்ட்டு, என்ன இண்டிகேட்டர்ஸ். ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் நான் ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணேன். எனக்கு சார்ட்டே பார்க்க தெரியாது. நான் அது வரைக்கும் சார்ட்டே பார்த்ததில்லை. க்ரீன் கேண்டில், ரெட் கேண்டில், அது இது வந்து பேசிக் தான். இந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க, நிறைய இண்டிகேட்டர்ஸ் இருக்குது. எனக்கு அதில் ஆர்வமே இல்லை. என்னென்னா அந்த சார்ட்லாம் வந்துட்டு நடந்ததை காட்டும், ஏறிச்சுன்னா அந்த சார்ட்டில் வந்து ஏறிச்சுன்னு காட்டும், இறங்குச்சுன்னா இறங்குச்சுன்னு காட்டும், அவ்வளோதான். ஆனால் அடுத்த கேண்டில் என்ன ஆகுன்றது எந்த சார்ட்டாலும் காட்ட முடியாது. இது வந்து ஒரு அடிப்படை உண்மை. ஆனால் எனக்கு அந்த விஷயம் ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது. என்னென்னா பல லட்சம் பல கோடிகள் என்னுடைய நண்பர்கள் பங்கு சந்தையில் இழந்திருக்காங்க. இழந்ததுக்கான ஒரே காரணம் என்னென்னா இந்த சார்ட் பேட்டர்ன்ஸ் தான், இண்டிகேட்டர்ஸ் தான். இப்போவும் எது எது சொல்லுவாங்க, அந்த இஎம்ஏ இப்போ தான் ஒன்று ஞாபகம் வருது, இஎம்ஏன்னு ஒன்று சொல்லுவாங்க, விவேப் இண்டிகேட்டர்னு ஒன்று சொல்லுவாங்க. அதை நான் ஃபாலோ பண்ணேன், எனக்கு லாபமும் வந்தது, ஆனால் நஷ்டமும் வந்தது. கடைசியில் என்னுடைய எல்லா முதலும் வந்து காலியாகி கடனாளி ஆகிட்டேன், பல லட்சம் எனக்கு லாஸு. இந்த மாதிரி என்னுடைய பல நண்பர்கள் சொன்னாங்க. அதுக்கு பிறகு தான் நான் ஒரு முடிவுக்கு வந்தேன். என்னென்னா இது வந்து பங்கு சந்தைன்றது வந்து தூய்மையான ஒரு வியாபார களம். இது வந்து வியாபாரமாக பார்க்குறதும் சூதாட்டமாக பார்க்குறதும் நம்ம கையில் தான் இருக்குது. நான் அதுக்கப்புறம் பல ரிசர்ச் பண்ணேன், பல அனலைஸ் பண்ணேன். ஆனஸ்ட்டாக சொல்லணும்னா பல நியூஸ் படித்தேன். இப்போ வந்து நமக்கு பல வாய்ப்புகள் இருக்குது இல்லையா? பத்து வருஷத்துக்கு முன்னாடி மாதிரி இருந்த மாதிரி இப்போல்லாம் இல்லை. யூடியூப்பில் எல்லா டீட்டெயில்ஸும் நம்மளுக்கு கிடைக்குது. இதில் பல லட்சம் பல கோடிகள் இழந்தவங்க பலருடைய சுயசரிதைன்னே இருக்குது. அவங்க ஆனஸ்ட்டாக பேசின விஷயமே இருக்குது. பல பேர் சொத்து சுகம் இழந்தது கூட பெரிய விஷயம் இல்லை, உயிரே மாய்ச்சிருக்காங்க, குடும்பமே தற்கொலை பண்ண கதையெல்லாம் நான் கேட்டேன். கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்னென்னா அவங்க யாருமே இப்போ நான் சொல்ல நான் வந்த ஒரு கன்க்ளூஷன் என்ன அப்படின்னா இதுதான்: பங்கு சந்தை வந்து நீங்கள் தவறு பண்ணாமல் உங்களுக்கு நஷ்டம் வராது, நீங்கள் தவறு செய்யாமல் உங்களுடைய பணத்தை பங்கு சந்தை எடுத்துக்கொள்ளாது. இதுதான் விஷயம். நம்ம லைஃப்பில் வந்துட்டு நம்ம பணத்தை இழக்கிறது ஒரு விஷயம் இல்லை. ஆனால் ஏன் பணத்தை இழந்தோன்றது தெரியல அப்படின்னா அதுதான் தோல்வி. நான் அப்போது ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். என்னென்னா ஆப்ஷன் ட்ரேடிங்ன்றது நம்மளை மாதிரி சிறு முதலீடு செய்கிற வியாபாரங்களுக்கான களம் கிடையாது. அது வந்து எட்ஜிங் பர்பஸ்க்காக செய்யப்பட்ட ஒரு ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி அப்படின்றத நான் புரிய ஆரம்பிச்சிட்டேன். அதோடு நான் ஆப்ஷன் ட்ரேடிங்கை நான் நான் நிறுத்திட்டேன். சரி, அப்போ பங்கு சந்தையில் நம்ம பணமே சம்பாதிக்க முடியாதா, ஃப்யூச்சர் பார்க்கலாமா அப்படின்னா ஃப்யூச்சருடைய இன்சூரன்ஸ் தான் ஆப்ஷன். ஃப்யூச்சர் ஏன் வருதுன்னா அதில் ஈக்விட்டியோடைய அதில் வந்து நம்ம ஏற்கனவே முதலீடு பண்ணியிருக்கோம், அதனுடைய எட்ஜிங், அதனுடைய அதை காப்பாற்றிக்கிறது எப்படி, அதுலேருந்து பணம் சம்பாதிக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் ஆரம்பித்தது தான் ஃப்யூச்சர்ன்றதையும் அதையும் நான் புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டேன். அதோடு நான் பங்கு சந்தையை நிப்பாட்டிட்டேன். நான் ஒரு மூணு லட்ச ரூபா நான் முதலீடு வச்சிருந்தேன். அந்த மூணு லட்ச ரூபாவோட அது அப்படியே நிப்பாட்டிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நான் முழுமையாக நான் பங்கு சந்தையை வேடிக்கை மட்டும் தான் பார்த்தேன். ஆனஸ்ட்டாக சொல்கிறேன், பல ஸ்ட்ராட்டஜி நான் பேப்பர் ட்ரேடிங் பண்ணேன். அந்த ஸ்ட்ராட்டஜி எல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது. எனக்கு சார்ட் தான் பார்க்க தெரியாது, அந்த சிஆர்பி இண்டிகேட்டர், இந்த இண்டிகேட்டரில் எனக்கு நம்பிக்கையே கிடையாது. அதனால் அதை நான் பார்க்க மாட்டேன். ஆனால் ஸ்ட்ராட்டஜி வந்து நான் ரொம்ப ஆனஸ்ட்டாக நான் ஃபாலோ பண்ணேன். ஓஆர்பி ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது.
ஓப்பன் ரேஞ்ச் ஸ்ட்ராட்டஜி, அதே மாதிரி ஹீரோ ஜீரோ ஸ்ட்ராட்டஜின்னு ஒன்று சொ ஒன்று இருக்குது. Day high day low strategy அந்த மாதிரி ஒன்று இருக்குது. அந்த பிரேக் அவுட் எடுக்கிறது அந்த ஸ்ட்ராட்டஜி எல்லாமே ஃபாலோ பண்ணேன். எல்லாமே ஆச்சரியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பத்து ட்ரேடு எடுத்தால் அஞ்சு ட்ரேடு சக்ஸஸ் கொடுக்கும், அஞ்சு ட்ரேடு நம்மளுக்கு ஃபெயிலியர் கொடுக்கும். இது வந்து கிளியராக எனக்கு புரிஞ்சுது. அந்த அஞ்சு ட்ரேடு சக்ஸஸ், அஞ்சு ட்ரேடு ஃபெயிலியர் வந்துட்டு ஈவனாக வராது. அதாவது ஒன்று விட்டு ஒன்று, ஒன்று விட்டு ஒன்று சக்ஸஸ் அப்படியும் வராது. அஞ்சு ட்ரேடு ஃபெயிலியர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அஞ்சு ட்ரேடு சக்ஸஸும் வரும். இந்த ப்ராபபிலிட்டி எப்படி வேணாலும் மாறி மாறி வந்தது. அப்போவும் எனக்கு அது ஒரு ஆச்சரியமாக தான் இருந்தது. இந்த ஸ்ட்ராட்டஜின்றதும் வந்து இது எல்லாமே ஏதோ ஒன்று நடக்குது, ஆனால் இது எதை பேஸ் பண்ணி நடக்குதுன்றது நம்மளால் புரிஞ்சிக்க முடியல அப்படின்னு ஒரு விஷயம் புரிய ஆரம்பிச்சதுக்கப்புறம் சிறு முதலீட்டாளர்கள் இதில் பணமே சம்பாதிக்க முடியாதுன்ற ஒரு விஷயம் கிடையாது, இதில் ஏதோ ஒரு கண்டென்ட் இருக்குது சொல்லிட்டு நான் தேட ஆரம்பித்தேன். தேட ஆரம்பிக்கும் போது அடுத்த அதிர்ச்சி எனக்கு, எங்கே போனாலும் சார்ட்டு இண்டிகேட்டர்ஸ், சார்ட்டு இண்டிகேட்டர்ஸ் இதே தான் மாற்றி மாற்றி சொல்லி கொடுத்துட்டு கேட்டால் ஸ்டாப் லாஸ்னு ஒன்று இருக்குது, நீங்கள் ஒரு முடிவு எடுத்துடுறீங்க, ஸ்டாப் லாஸ் வந்து அடித்தா வெளியே வந்துடுங்க, இதுதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய பொறுமையை, எனக்கு வந்து ரொம்ப பொறுமை, நான் எதுவுமே ரொம்ப ஈஸியாக நம்பிட மாட்டேன். இதெல்லாம் தேட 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 ஆரம்பிக்கும் போது தான் நான் ரெண்டாயிரத்தி ப பன்னெண்டுலேருந்தே ஈழர் பாஸ்கர் சாரை நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அப்போது அவருடைய வீடியோஸ் எல்லாமே நான் பார்த்துருக்கேன். அதில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே வந்து நான் மதுரை முத்துமாணிக்கம் சாருடைய வீடியோவை நான் கேட்டிருக்கேன். அவரும் வந்து அதில் வந்து பங்கு சந்தை வந்து வேண்டாம், இந்த தொழிலே வேண்டாம், இது வந்து இரு லாபம் இருக்குது, ஆனால் உங்களுக்கு வந்து அது நீங்கள் தெரிஞ்சுக்க வேணாம், நீங்கள் நிம்மதியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போன ஒரு பார்த்த ஒரு வீடியோ எனக்கு ஞாபகம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் வீடியோ. அந்த வீடியோ பார்க்கும்போதும் எனக்கு ஒரு ஏதோ சில விஷயம் புரிஞ்சுது. அதில் எனக்கு மைண்டில் வந்து பொட்டில் அடித்த மாதிரி ஒரு விஷயம் என்னென்னா, குலத்தொழிலாக செய்யலாம் அப்படின்னு ஒன்று தோணுச்சு. குலத்தொழில்ன்ற வார்த்தை வந்து என் மனசை விட்டு போகவே இல்லை, என் மைண்டில் அப்படியே நின்று போச்சு. நம்ம வந்து ஒரு நார்மலாக ஒரு சைடு இன்கமாக செய்யணுன்னும் போதே இவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் வருது, ரெகுலராக அதுலேருந்து ஒரு வருமானம் வரல. அப்படி இருக்கும்போது இது ஒரு தொழிலாக எப்படி பண்ண முடியும் அப்படின்றத என்னுடைய மைண்ட் செட் அத்தனை நாளாக இருந்தது. ஆனால் குலத்தொழில்னு ஒருத்தர் எப்படி இந்த மாதிரி பேசுகிறாரு, அதுவும் ஈழர் பாஸ்கர் அண்ணனுடைய வீடியோவில் வந்து ஒருத்தர் குலத்தொழிலாக பேசி இது ஒத்து வந்தால் செய்யுங்க, இல்லைனா இதுக்கு தயவுசெய்து விட்டுட்டு போயிடுங்க அப்படின்ற அளவுக்கு ஒருத்தர் கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறாரு. அப்போ கண்டிப்பாக வந்து இதில் நம்ம தேடுற விஷயம் இதில் இருக்கும் அப்படின்ற ஒரு எனக்கு ஒரு நம்பிக்கை வந்து வந்ததுக்கு அப்புறமா வந்து நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாதம் வந்து நான் மதுரை முத்துமாணிக்கம் ஐயா வந்து நான் காண்டாக்ட் பண்ணேன். பேசும்போதே அவர் என்னை கேட்டார். நான் அப்போயே அவர்கிட்ட இதை சொல்லிட்டேன், இந்த மாதிரி இப்போ நான் உங்ககிட்ட சொன்ன விஷயம் எல்லாமே அவர்கிட்ட சொல்லிவிட்டு ஆப்ஷன் ட்ரேடிங்கில் நான் பண்ணேன். அதில் வந்து வருதுன்னு சொல்ல முடியல, வரலன்னு சொல்ல முடியல சார், ஆனால் இதில் வந்து ஏதோ ஒன்று நடக்குதுன்றது மட்டும் எனக்கு புரியுது. என்னென்னா அவர் என்கிட்ட சொன்ன ஒரே விஷயம் வந்து தயவுசெய்து ஆப்ஷன் ட்ரேடிங் நிறுத்துங்க, இதுக்கப்புறம் நீங்கள் ஆப்ஷன் ட்ரேடிங் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு சொல்லிக் கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கப்புறம் அவர் வந்து ஒரு டேட் சொல்லிவிட்டு செப்டம்பர் மாதத்துலேருந்து என்னை வழிநடத்த ஆரம்பித்தார். அவருடைய ப்ராசஸ் எப்படி இருந்ததுன்றதை என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். ஒரு தண்ணி வந்து ரொம்ப கலங்கலாக இருக்குது, நிறைய மண், தூசி, அந்த மாதிரி எக்ஸ்டர்னல் பார்ட்டிகல்ஸ் நிறைய இருக்குது அப்படின்னா முதல்ல அதை என்ன பண்ணணும்னா செடிமெண்ட்னு சொல்லுவாங்க. அந்த தண்ணியை வந்து கலக்காமல் கம்முன்னு நிறுத்து நிறுத்தினாலே தண்ணியில் அதிக வெயிட் உள்ள பார்ட்டிகல்ஸ் வந்துட்டு மெதுவாக தரையை நோக்கி வர ஆரம்பிக்கும். மேலே உள்ள தண்ணிகள் வந்து ஓரளவுக்கு தூய்மையாயிடும். இதைத்தான் அவர் முதல் ஒரு மாதம் எனக்கு செஞ்சார். மார்க்கெட்டை கம்முன்னு நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள். எனக்கு அப்போ வந்து ஆச்சரியமாக இருந்தது. நம்ம வந்து கடந்த ஒரு வருஷமாக மார்க்கெட்டை வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கிறோம், எதை வாட்ச் பண்ணுன்றதான் தெரியாது. இவரும் மார்க்கெட்டை பாருன்றாரு. சரி ஓகே நம்ம பார்ப்போம்னு சொல்லிட்டு அவர் சொன்ன மாதிரியே ஒன்று பார்த்தாரு. ஒரு ப்ரைமரி எக்ஸல் ஷீட்டு கொடுத்தாரு. லெவல் ஒன்று ஒரு எக்ஸல் ஷீட் ஒன்று கொடுத்தாரு. அதில் நான் வாட்ச் பண்ண ஆரம்பித்தேன். அப்போ வந்துட்டு மார்க்கெட் ஓப்பனிங்லேருந்து சில ஷேர்கள் வந்து குதிரைகள்னு வச்சுக்கலாம். சில குதிரைகள் மேலே நோக்கி ஓடுது, சில குதிரைகள் கீழ் நோக்கி ஓடுது, சில குதிரைகள் ஓடவும் இல்லை நிற்கவும் இல்லை, அப்படியே ஒரே இடத்த சுற்றிட்டே இருக்குது. இதை மட்டும் ஒரு மாதம் பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு அப்போவே வந்து ஒரு சின்ன நம்பிக்கை வந்தது. என்னென்னா இதுதான் வந்து உண்மை. என்னென்னா மார்க்கெட் வந்து நேற்றுக்கு என்ன நடந்தது, முந்தானத்துக்கு என்ன நடந்ததுன்றது வந்து நம்மளுக்கு விஷயமே கிடையாது. நீங்கள் ஒரு சமையல் கற்றுக்கணும் அப்படின்னா நீங்கள் அடுப்பில் பாத்திரத்தை வச்சு சமைக்க ஆரம்பித்தாதான் உங்களால் அந்த சமையல் கற்றுக்க முடியும். நீங்கள் ஒரு பைக் ஓட்டணும், சைக்கிள் ஓட்டணும், கார் ஓட்டணும், எதுவாக இருந்தாலும் நீங்கள் அந்த வண்டியை உட்காந்து லைவாக ஓட்டினா தான் உங்களால் அந்த வண்டியை ஓட்ட முடியும். இதை அவர் முதல் ஒரு மாதம் பண்ணும்போதே எனக்கு அவர் மேலே நம்பிக்கை வந்து பல மடங்கு உயர ஆரம்பிச்சது. ஹீலர் பாஸ்கர் அண்ணன் வந்துட்டு யாரையுமே அந்த அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து மக்களுக்கு அறிமுகப்படுத்த மாட்டார். இவர் அறிமுகப்படுத்திருக்காருன்னா அதுக்கு காரணம் இதுதான்றதை நான் அந்த நிமிஷமே நான் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிட்டேன். முதல் ஒரு மாதம் அந்த குதிரை அந்த பக்கம் போச்சு, இந்த குதிரை இந்த பக்கம் போச்சு, சில குதிரைகள் எந்த பக்கமும் போகல. இதை நீங்கள் வாட்ச் பண்ணிட்டீங்களா, இது உங்களுக்கு புரியுதுங்களா? இதுதாங்க மார்க்கெட்டில் பல வருஷமாக நடந்துகிட்ருக்கு. ரெண்டாவது மாதம் ரெண்டாவது எக்ஸல் ஷீட் கொடுத்தாரு. அந்த ரெண்டாவது எக்ஸல் ஷீட்டில் தான் வந்துட்டு ஒரு சின்ன ரகசியத்தை எனக்கு அவர் திறந்து காமிச்சார். அது என்னென்னா ஏடிபி. இதுதாங்க மார்க்கெட்டில் நடக்குது, இதுதாங்க மார்க்கெட்டோடைய சூட்சமும் சாராம்சம் எல்லாமே. இதை அவர் சொன்ன உடனே எனக்கு ஆச்சரியம் தாங்க முடியலைங்க. இதுதான் விஷயம், இதுதான் நம்ம இத்தனை வருஷம் தேடிட்டு இருந்தோம் அப்படின்ற ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்ச உடனே உலகமே எனக்கு வசப்பட்ட மாதிரி அதை என்னால் வார்த்தையில் சொல்ல முடியல. அதுக்கப்புறம் நான் எந்த வேலையுமே செய்யலை. அவர் என்ன சொன்னாரோ அதை மட்டும்தான் நாங்கள் ஃபாலோ பண்ணேன். ஏடிபி மட்டும்தான் நான் வாட்ச் பண்ணேன். அதுக்கப்புறம் அவர் ஏற்கனவே மதுரை முத்துமாணிக்கம் ஐயா பல வீடியோக்கள் யூடியூப்பில் போட்டிருக்காரு. அதெல்லாம் நான் தேடி பார்க்க ஆரம்பித்தேன். என்னென்னா மதுரை முத்துமாணிக்கம் ஐயா ஒரு ஃபார்மேட்டில் பண்ணுவார். பல யூடியூப்கள் வீடியோ பார்த்தேன். அதில் இவருடைய யூடியூப்பில் பார்க்கும்போது எனக்கு அப்போல்லாம் புரியவே இல்லை. ஆனால் இவருடைய வகுப்பு அட்டன் பண்ணிவிட்டு இவர் போட்டிருந்த அந்த வீடியோவை பார்க்க ஆரம்பிக்கும் போது தான் எனக்கு ஒன்று ஒன்றா ரிலேட் ஆக ஆரம்பிச்சது. இவரோட வகுப்பு அட்டன் பண்ணிவிட்டு அந்த வீடியோ பார்க்கும்போது தான் எனக்கு இவ்வளோதான் மார்க்கெட்டா, இது தெரியாமல் தான் நம்ம இத்தனை வருஷமாக நம்ம தேடி தேடி அலைஞ்சிட்டு இருக்கோமே, இவ்வளோ சின்ன விஷயம் இதை நம்ம ஃபாலோ பண்ணாமல் விட்டுட்டோமேன்றது எனக்கு புரிய ஆரம்பிச்சது. அதே நேரத்தில் எனக்கு இன்னொன்று புரிஞ்சுது என்னென்னா, இது இவ்வளோ தேடலுக்கு அப்புறம் இது தெரிஞ்சதால தான் எனக்கு அதனுடைய வேல்யூவே எனக்கு புரிஞ்சுது. அப்போ தான் அந்த ஏடிபின்ற விஷயத்தை புரிஞ்சுட்டேன். அவர் போட்ட எல்லா வீடியோ, முதல் வீடியோலேருந்து கடைசி வீடியோ வரைக்கும் எல்லா வீடியோவும் முழுசாக பார்க்க ஆரம்பித்து முடித்தேன். முடித்ததுக்கப்புறம் தான் ஏடிபி இங்கே அடித்தா அங்கே வலிக்குன்ற ஒரு வீடியோ தாங்க அதில் மொத்த ரகசியமே. இதுக்கு மேலே அவர் ஒரு நாள் வா எனக்கு வகுப்பு நடத்தும் போது சொல்லிவிட்டு புரிஞ்சுதுலா வினோத் அப்படின்னு சொல்லி கேட்டார். புரிஞ்சு சார், இதாங்க மண்ணாங்கட்டி, இந்த மண்ணாங்கட்டிக்கு மேலே மார்க்கெட்டில் எதுவுமே கிடையாதுங்கன்னும் போது எனக்கு சிரிப்பு தாங்க முடியலைங்க. அடைச்ச இவ்வளோ சிம்பிளான விஷயத்தை போட்டு நம்ம காம்ப்ளிகேட் பண்ணிவிட்டு மண்ணாங்கட்டின்னு சொல்லிட்டாரு பார்த்தீங்களா, அதுதான் விஷயமே. சொன்ன உடனே எனக்கு அந்த ஏடிபின்றதை பிடிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. அவ்வளோதான். அதில் இருந்து மார்க்கெட்டுனா காலையில் ஓப்பனிங்க்கு அப்புறம் என்ன நடக்குது இதை க்ளோஸாக வாட்ச் பண்ண ஆரம்பித்தேன். தினம் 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 மார்க்கெட்டை நான் பார்க்குற பார்வையே வந்து டோட்டலாக மாறிடுச்சுங்க. என்னோட என் கையில் வந்து ஒரு நூறு கோடி ரூபாய் பணம் இருந்தால் நான் என்ன செய்வேன், அந்த ஆங்கிளில் நான் மார்க்கெட் பார்த்ததுக்கப்புறம் இதுதான் விஷயம், இதுதான் நடக்குது. டைம் ட்ராவலர் மாதிரி, டைம் ட்ராவலரில் என்ன நடக்கும், அடுத்த ரெண்டு நிமிஷம், அடுத்த அரை மணி நேரம், அடுத்த ஒரு மணி நேரம் மார்க்கெட்டில் இதுதான் நடக்கும் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் மார்க்கெட்டை எப்படி அணுகுவீங்க, எப்படி நீங்கள் மார்க்கெட்டை பார்ப்பீங்க, எப்படி நீங்கள் மார்க்கெட்டை கையாளுவீங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அந்த லெவலில் நான் மார்க்கெட்டை பார்க்க ஆரம்பித்தேன். சொன்னால் நம்ப மாட்டீங்க, பத்து ட்ரேடில் ஒம்பது ட்ரேடு நான் என்ன நினச்சேனோ அது அப்படியே நடந்துச்சு. பத்தாவது ட்ரேடு ஓவர் கான்ஃபிடென்ட், அதுவும் அப்படி தான் நடக்கும்ல அப்படின்னு நான் நினச்சி அது வந்து அப்படியே உல்ட்டாக நடக்கும். என்னங்க, நான் நீங்கள் ஏறும்னு நினச்சிங்கன்னா ஏறும், அது வந்து ப்ளஸ்ஸு. நீங்கள் ஏறும்னு நினச்சது இறங்கிச்சின்னு நினச்சா அதுதாங்க மார்க்கெட்டு. அப்போ தான் நான் புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிட்டேன், மார்க்கெட்டில் ஒரே ஒரு ஒழுங்கு தான், மார்க்கெட்டில் ஒரே ஒரு ரூல்ஸ் தான், அந்த ரூல்ஸை மட்டும் தான் மார்க்கெட் ஃபாலோ பண்ணுது. அது என்னென்னா விதி விலக்கு. மார்க்கெட்டில் வந்துட்டு எல்லா விதியும் நடக்கும், எல்லா விதியும் ஒரு நாள் உடையும். இதுதான் மார்க்கெட்டு. இதை வந்து எது ஃபாலோ பண்ணுதுன்னா ஏடிபி. இப்போ நான் சொல்லும் போது கூட நிறைய பல பேருக்கு வந்து என்ன சொல்லுவோன்றது உங்களுக்கு புரியாது. என்னென்னா நான் எக்ஸைட்மெண்ட்டில் சொல்கிறேன்னு கூட நினைக்கலாம். ஆனால் ஏற்கனவே இந்த குருகுல மாணவர்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்றது கிளியராக புரியும். புதுசாக கேட்குறவங்களுக்கு தான் வந்து இது கண்ணை கட்டி மறுபடியும் காட்டில் விட்ட மாதிரி இருக்கும். இதில் நம்ம ஒரு என்ட்ரி எடுக்கிறோம் அப்படின்னா அந்த என்ட்ரியை சாதாரணமாக எடுக்கக்கூடாது, காரணங்களை அடுக்கணும். காரணங்களை அடுக்கிறதுனா மார்க்கெட் அன்றைக்கி எந்த ட்ரெண்டில் இருக்குது ஃபஸ்ட்டு அந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். ரெண்டாவது, நீங்கள் எந்த ஸ்கிரிப்டை செலக்ட் பண்ணுறீங்க, அதுக்கான காரணம் என்ன, ரெண்டு. மூணாவது, அந்த ஸ்கிரிப்டை பை பண்ணணுமா செல் பண்ணணுமா, மூணு. அதுவும் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த விலையில நீங்கள் பை பண்ணணும், இல்லைன்னா எந்த விலையில நீங்கள் செல் பண்ணணும், நாலு. இந்த நாலுத்தையும் செலக்ட் பண்ணி நீங்கள் செஞ்சீங்கனாலே எண்பது சதவீதம் உங்களோட என்ட்ரி வெற்றிக்கு உத்தரவாதம். இப்போது நல்லா யோசிச்சுக்கோங்க, நான் நூறு சதவீதம் சொல்லலை, எண்பது சதவீதம் தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா மார்க்கெட்டுன்றது எந்த விதிக்கும் மதிக்காது, எந்த விதியும் அதை ஃபாலோ பண்ணாது. விதி விலக்கு ஒன்றே மார்க்கெட்டில் நிரந்தரமான விதி. அதுக்கும் ஐயா சொல்லி கொடுத்த கடைசி அஸ்திரம், கடைசி சூட்சமம் என்ன அப்படின்னா escape, cost to cost escape. So மார்க்கெட்டில் நீங்கள் பத்து ட்ரேட் எடுக்கிறீங்க அப்படின்னா பத்து ட்ரேடும் சரியான என்ட்ரி இருந்தது அப்படின்னா ஒம்பது என்ட்ரியும் உங்களுக்கு லாபம் கொடுக்கும். பத்தாவது என்ட்ரி, அந்த பத்தாவது என்ட்ரின்றது முதல் என்ட்ரிலேருந்து பத்து என்ட்ரிக்குள்ளே எப்போனாலும் இருக்கலாம், தகரா தவறாக ஆக வாய்ப்பு உண்டு. எப்போது எஸ்கேப் ஆகலாம். இதை முடிவு செஞ்சுட்டு நீங்கள் மார்க்கெட்டுக்குள்ளே வாங்க. தயவு செய்து உங்கள் பணத்தை நீங்கள் இழக்காதீங்க. உங்கள் பணத்தை இழப்பீங்க அப்படின்னா தயவு செய்து மார்க்கெட்டை விட்டு இன்றைக்கே நீங்கள் வெளியே போயிடுங்க. இதுதான் அவர் எனக்கு சொல்லிக் கொடுத்த பாடம். இதில் நான் டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதியிலேருந்து தினமும் குறைந்தபட்சம் என்னுடைய முதலீடை போட்டு நானும் வர்த்தகம் பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய ஆடியோவும் நான் தினமும் ஐயாவுக்கு நான் அனுப்பிச்சிட்ருக்கேன். ஒரு நாள் கூட நான் இதற்கு நஷ்டம் செய்யவே இல்லைங்க. இதில் கடந்த மூன்றாம் தேதி, ஜனவரி மூணாம் தேதி மட்டும் நான் எந்த ட்ரேடுமே செய்யலை. ஏன்னா அன்றைக்கி அந்த எக்ஸல் ஷீட்டில் எனக்கு எந்த ஸ்கிரிப்புமே சிக்னல் காட்டலை. எனக்கு அப்பவும் ஒரு யோசனை, என்னடா இது, இத்தனை நாளாக நம்ம லாபம் தான் பார்த்துட்டே வந்துகிட்டே இருக்கோம், ஆனால் இன்றைக்கி நம்ம கண்ணுக்கு எந்த ஷேரையுமே வந்து பை பண்ணணும்னு தோணல, செல் பண்ணணும்னு தோணலையே, அப்போ நம்ம வந்து ஒன்று எக்ஸல் ஷீட்டை நம்ம புரிஞ்சிக்கலையோ அப்படின்னு நினச்சிருந்தேன். தினமும் ஐயா வந்துட்டு எல்லா குருகுலம் மாணவர்களும் ஷேர் பண்ணுற அந்த ஆடியோவை எல்லாருக்கும் அனுப்புவார். அதில் எனக்கு எல்லா மாணவர்களுடைய ஆடியோவும் அன்றைக்கும் வழக்கம் போல் வந்தது. அதில் பத்துக்கு ஒம்பது ட்ரேடர்ஸ், ஒம்பது மாணவர்கள், ஐயா எங்களுக்கு இன்றைக்கி எந்த ஸ்கிரிப்பும் கிடைக்கல, எந்த ஸ்கிரி ஷேர்லையும் எனக்கு பண்ணல, எந்த இதுலேயுமே எனக்கு சிக்னல் கிடைக்கல சொல்லும் போது எனக்கு அன்றைக்கி இரு எப்படி தெரியுமா இருந்தது, மார்க்கெட்டில் அன்றைக்கி பத்து மடங்கு லாபம் சம்பாரிச்ச சம்பாதிக்கும் போது ஒரு பூரிப்பு கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த பூரிப்பு தான் எனக்கு கிடைச்சது. இதுதாங்க மார்க்கெட்டில் தினம் தினம் நடக்குது. தயவுசெய்து இதை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அதில் நம்ம தேவையில்லாத ஷேர் ஒதுக்கிட்டாலே கடைசியாக ஒரே ஒரு ஷேர் தான் நிற்கும். அந்த ஷேரில் பை பண்ணணுமா செல் பண்ணணுமா, அது எந்த வேலையில் பை பண்ணணும், எந்த வேலையில் என்ட்ரி கொடுக்கணும், எந்த வேலையில் எக்ஸிட் பண்ணணும், இதெல்லாம் முடிவு பண்ணிவிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா ஷேர் மார்க்கெட் வர்த்தகம்ன்றது நிச்சயமாக ஒரு குலத்தொழில் தான்.
நம்மளுடைய மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு எப்படி சொன்னால் எப்படி புரிஞ்சுப்பாங்கன்றதை படிப்படியாக சொல்லி கொடுத்து புரிய வச்சு இன்றைக்கி என்னையும் வந்து சக்ஸஸ்ஃபுல் ட்ரேடராக கான்ஃபிடெண்ட்டாக கன்சிஸ்டண்ட்டாக, அதான் விஷயம், கன்சிஸ்டன்சி இருக்குது பாருங்கள். தினமும் மார்க்கெட்டில் நான் என்ட்ரி எடுத்ததுக்கப்புறம் கண்டிப்பாக லாபம் பார்க்காம அந்த ட்ரேடை நான் முடிக்க மாட்டேன்ற ஒரு கான்ஃபிடென்ட் வந்து எனக்கு இன்றைக்கி வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு வந்து மதுரை முத்துமாணிக்கம் ஐயாவோட அந்த ஒரு கண்டென்ட் தாங்க காரணம். அதில் அவர் ஏடிபின்ற ஒரு விஷயம் சொல்லி கொடுத்துருக்காரு பாருங்கள். அதை வந்து படித்தா தான் புரியும். தண்ணி எப்படி இருக்குன்றது குடித்து பார்த்தா தான் தெரியும், தொட்டு பார்த்தா தான் தெரியும். அதை நான் இன்றைக்கி ஃபுல்லாக நான் உங்களுக்கு வீடியோவில் சொன்னாலும் அது உங்களுக்கு புரியாது. நெருப்பும் எப்படி, அந்த மாதிரி பஞ்சபூதங்கள் எப்படி, எது கூட வேணாலும் ரிலேட் பண்ணி அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஷேர் மார்க்கெட் தெரப்பின்றதை ஈழர் பாஸ்கர் ஐயா வந்து உடல் நலத்தில் எப்படி எந்த அளவுக்கு கவனம் செலுத்தி பொதுமக்கள் பாமரன் ஒன்றுமே தெரியாதவன் ஒன்றுமே தெரியாதவனுக்கு கூட சொல்லி கொடுத்துடலாம். ஆனால் நல்லா படித்தவனுக்கு தான் வந்து உடல்நிலையை பற்றி சொல்லி கொடுத்து புரிய வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதே தான் ஷேர் மார்க்கெட் தெரப்பிலும் இன்றைக்கி நடந்துகிட்ருக்கு. எதுவுமே தெரியாத புதுசாக ட்ரேடிங்க்கு வர்ற ஒருத்தவங்க வந்து நம்ம முதுரை மதுரை முத்துமாணிக்கம் ஐயாவுடைய வகுப்பை அட்டன் பண்ணாங்கன்னா சிம்பிளாக ஈஸியாக அசால்ட்டாக அடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருப்பாங்க. எதுவுமே தெரியாத ஒரு பாமரன், அதாவது சிஸ்டம் ஆன் பண்ண தெரிஞ்சால் போதுங்க. நம்மளுடைய சக குருகுல மாணவர்களே வந்து பல பேர் இருக்காங்க. தினமும் அவங்களோட ஆடியோலாம் கேட்பேன். பல பேர் அந்த ஆடியோ கேட்டிங்கன்னா சிரிப்பீங்க. என்னென்னா அந்த ஸ்கிரிப்டுடைய பேர் கூட அவங்க சரியாக சொல்ல மாட்டாங்க. கனரா பேங்க்குன்றது வந்து சில பேர் கேன் பிகேன்னுவாங்க. இந்தியா புல் ஹவுசிங் அதை வந்து ஐ புல் ஹெச்எஸ் ஃபிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லுவார். ஆனால் அந்த ஸ்கிரிப்புக்குள்ளே போயிட்டு அவர் அன்றைக்கி லாபம் சம்பாரிச்சிட்டு போயிட்டாங்க. ஷேர் மார்க்கெட்டுள்ள நீங்கள் வரதுக்கு காரணம் லாபம் தானேங்க. அந்த ஷேரை பற்றி ஃபண்டமெண்டல் தெரியணும், டெக்னிக்கல் தெரியணும், இதெல்லாம் நம்மளுக்கு அவசியமாக என்ன? இந்த அளவுக்கு பாமரனுக்கும் அதை சொல்லி புரிய வைக்கிற அளவுக்கு ஒருத்தர், ஒரு ஆசிரியர் இன்றைக்கும் இருக்கார். நீங்கள் தேடினீங்கன்னா கண்டிப்பாக கிடைப்பார். நிச்சயமாக அனாட்டமிக் தெரப்பிக்கு எப்படி ஈடர் பாஸ்கர் ஐயாவோ அந்த மாதிரி ஷேர் மார்க்கெட் தெரப்பின்றதை ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ரொம்ப எளிமையாக பாமரனுக்கும் புரிகிற அளவுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு இந்த பிரபஞ்சத்தில் ஒருத்தர் இருக்கார்.
அனைத்து குருகுல மாணவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஆசிரியர் கிடைச்சதுக்கு நம்ம எப்போவோ வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம ஏதோ ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கோம். மிக்க நன்றி. வாழ்க வளமுடன்.